தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: நம்மிடம் பகைமை கொண்டவர்களை, நம்மிடம் சண்டை போட்டவர்களை காது கொடுத்து அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை கேட்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கிற. அப்படிங்க கேட்க வேண்டும். அவர்களை நம்மிடம் பகைமை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் பேச்சை நாம் அலட்சியப்படுத்த வேண்டியது இல்லைங்க. காரணம் என்னவென்றால், நம்மிடம் உள்ள நல்ல குணத்தை மட்டும்தான் சொல்லி கொண்டிருப்பார்கள். சில நேரத்தில் இல்லாத குணத்தை கூட இருப்பதாக சொல்லி நம்மிடம் பயணப்படுபவர்களும் உண்டுங்க. ஆனால் நம்மிடம் பகைமை பாராட்டுகின்றவர்கள் நம்மிடம் என்ன தவறு இருக்கிறது என்பதை எல்லாம் பட்டியல் போட்டு சொல்வார்கள். அந்த பட்டியலில் உண்மை இருக்குங்க. நாம் அதை கேட்டு திருந்திக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டாகும். நம்ம தப்பு மட்டுமே அவங்க சுற்றி காட்டுவாங்க. அப்போ நிஜமாவே நம்ம இந்த தப்புலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு போட்டு அந்த தப்பை தெரிந்து கொள்ள நமக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கோணுங்க. அதுவும் அவனுக்கு எனக்கும் ஆகாதுங்க, அவன் சொல்லி நான் கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்ன சொல்கிறான்னு கேளுங்க. அப்புறம் செயல்படுத்துறது செயல்படுத்தாது உங்கள் சவுக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.